சிவகாமி சொல்லு, உனக்கு ஏதோ யோசனை தோணுச்சுன்னு சொன்னில்ல?
ஏங்க நான் அதை சொல்லிக்கே, என் மனசுல பட்டதை சொல்லிக்கே, நீங்க எதுவும் தப்பா நினைச்சுக்காதீங்க.
என்ன சிவகாமி சொல்லு.
ஏங்க இந்த ராணியோட மக சத்யா இருக்கால, அந்த பிள்ளைய நம்ம பையன் சின்னவனுக்கு கேட்டு பார்ப்போமா?
என்ன சொல்லுங்க சிவகாமி?
இல்லைங்க, என் மனசுல பட்டதை சொன்னேன். பிள்ளையும் நல்லா அழகா அம்சமா இருக்கு, நல்லா அடக்க ஒடுக்கமான பிள்ளை, குடும்பமும் நமக்கு தெரிஞ்ச குடும்பம் தான். அதனால நம்ம பையன் சின்னவனுக்கு இந்த பிள்ளைய கேட்டு பார்ப்போமான்னு என் மனசுல தோணுச்சு. ஏங்க உங்களுக்கு அப்படி தோணலையோ?
இல்ல, படிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய பிள்ளை எல்லாம் சின்ன பிள்ளை வேற.
என்னங்க படிச்சுட்டு இருக்கக்கூடிய பிள்ளை கல்யாணத்துக்கு அப்புறமும் படிக்கலாம். ரொம்ப ஒன்றும் சின்ன பிள்ளை கிடையாது. நான் காலேஜ் செகண்ட் இயர் போக போறா. கண்டிப்பா ராணி கிட்ட கேட்டா சரின்னு தான் சொல்லுவா. நம்ம பையனுக்கும் எப்படி நம்ம இப்போ கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டோம்ல, இப்போ பெரியவனுக்கு கல்யாணம் முடிச்சு எப்படி ஒரு 2 வருஷம் கழிச்சு தான் நம்ம சின்னவனுக்கு கல்யாணத்தை வைப்போம். அவனும் வேலையில ஏறி 2 வருஷம் தான் ஆகுது. கூட 2-3 வருஷம் போனதுக்கு அப்புறம் தான் அவன் கல்யாணத்துக்கு இது பண்ணுவான், சரின்னு சொல்லுவான். இந்த பிள்ளை வேற அழகா இருக்கா, எனக்கு விடுறதுக்கு மனசில்ல. 2 வருஷம் கழிச்சு நம்ம பையனுக்கு கல்யாண டைம்ல இந்த பிள்ளைங்க காலேஜ் படிப்பெல்லாம் முடிச்சு ஒரு வருஷம் வேலைக்கும் போக ஆரம்பிச்சிருவோம். அதுக்கு தான் நான் சொன்னேன், இப்பமே கட்டி வைக்கணும்னு நான் சொல்லலை, கேட்டு வைப்போமே அப்படின்னு நினைச்சேன்.
ராணி இதுக்கு சம்மதிப்பாவளா இல்லையான்னு தெரியலையே.
ஏங்க உங்களுக்கு சரியா இல்லையா அதை மட்டும் சொல்லுங்க. நான் கேட்டதுல ஏதாவது தப்பு இருக்கா?
கேட்டதுல எந்த தப்பும் இல்லை. நல்ல பிள்ளை தான், நல்லா படிச்சிருக்கு. எனக்கும் அந்த பிள்ளையும் நல்லா பிடிச்சிருக்கு. நல்லா அடக்க ஒதுக்கமா நல்ல மரியாதையோட பேசுகா. கண்டிப்பா நமக்கு அனுசரிச்சு போயிருவான்னு என் மனசுக்கு தோணுது. ஆனா இது எப்படி எனக்கு ராணிட்ட கேட்கறதுக்கு?
ஏங்க நீங்க ராணிட்ட ஒன்றும் கேட்காண்டா, நான் பாத்துக்கிட்டேன். பொம்பளையில பேசும்போது அவங்க வந்து எதுவும் நினைச்சுக்க மாட்டாவ. நீங்க எதுவும் பேச போய் அவ வேண்டான்னு எதுவும் சொல்லிட்டான மாதிரி உங்களுக்கு வருத்தமா போயிடும். நான் தான் பக்குவமா கேட்டுப்பேன்.
இன்னைக்கே கேட்கணும்னு சொல்லியா, இல்லை ஊருக்கு போயிட்டு ஃபோன் பண்ணலாமா?
எதுக்கும் இங்க வந்தாச்சுலாங்க, கேட்டுருவோம். இன்னைக்கு பூரா அவ வீட்டில் தானே நிக்க போறோம். நாளைக்கு நைட்டுக்கு தானே நம்ம ட்ரெயின் டிக்கெட் போட்டிருக்கோம். நாளைக்கு காலையில கூட போய்க்கிடலாம். இங்கேருந்து எல்லாமே பேக் பண்ணி ரெடி பண்ணி வச்சுட்டு தான் வந்திருக்கோம். நாளைக்கு காலையில விடிய காத்தால இங்கேருந்து கிளம்பிட்டோம்னா நேரா கோயம்புத்தூர் போயிடலாம். ஒரு சாயந்தரம் போல போயிடலாம். அதுக்கப்புறம் அங்கேருந்து நம்ம சென்னை கிளம்பிடுவோம். இன்னைக்கு நைட்டு இங்கே ஸ்டே பண்ணிக்கிட்டு அவங்க அப்பாட்டையும் அந்த பிள்ளைக்கு அப்பாட்டையும் சேர்த்து பேசிடுவோம்.
அப்படிங்கிறியா?
ஆமாங்க, வந்ததுக்கு இந்த வேலையை முடிச்சுட்டு போயிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், மறுபடியும் இதுக்காண்டி வராண்டாம்ல.
நீ சொல்லது என்னமோ கரெக்டு தான். ஆனா அவங்களுக்கும் பிடிச்சிருக்கணும், பிள்ளைகிட்டையும் கேட்கணும்.
நீங்க கவனிச்செல்லாம் இல்லையா? நம்ம கூட பாட்டி வீட்டுக்கு வர்றதுக்கு அந்த பிள்ளை எங்க அம்மா என்ன சொன்னாலும் அதுதான் நான் பண்ணுவேன்னு சொல்லுது. அப்ப அவ்வளவு நல்ல பிள்ளை தானே அந்த பிள்ளை. கல்யாண விஷயத்தை அது சுயமா முடிவு பண்ணுமா? அவங்க அம்மா எது சொல்லுவோம் அதுக்கு தான் அவ தலையாட்டுவா. நம்ம ராணியை மட்டும் பேசி கன்வின்ஸ் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த பிள்ளை தான் நம்ம வீட்டு மருமக. அவகிட்டையும் பெருசா சொத்து பத்துன்னு ஒண்ணும் கிடையாது. பிள்ளைக்குன்னு எதுவும் சேர்த்து வைக்கல, நம்ம கிட்ட எல்லாமே இருக்கு. பிள்ளைய மட்டும் தந்தா போதும். என்ன சொல்லுவீங்க? நகை டௌரி காசு பணம்னு எதுவுமே நமக்கு வேண்டாம். பிள்ளைய மட்டும் அழகு போல இருக்கு, கெட்டிட்டு போயிருவோம்.
ஆமா, நீ சொல்லதும் கரெக்டு தான். அப்ப நீயே ராணிக்கிட்ட நீ இந்த விஷயத்தை பத்தி பேசு.
ஆ சரி, இப்பவே பேசிடவா இல்ல நைட்டு நம்ம அங்க போய் பேசிடலாமா?
எனக்கு என்னமோ இதை நீ அவங்க அம்மா கிட்ட பேசினா கரெக்டா இருக்குமோன்னு தோணுது.
என்னங்க நீங்க முட்டாள் மாதிரி பேசிக்கிட்டு? பிள்ளைக்கு அம்மையும் அப்பாட்டையும் சேர்த்து வச்சு இன்னைக்கு இந்த விஷயத்த பேசிடுவோம். நைட்டோட நைட்டா பேசி முடிச்சிருவோம், சரியா?
ம் சரி சிவகாமி. ஆமா, நம்ம பையன்கிட்ட கேட்காண்டமா?
பேசுவோம், அவங்க சரின்னு சொல்லிடுவாங்க. நம்ம பையனை நம்ம பேச்ச தட்ட மாட்டான். அதுலயும் நான் எது சொன்னாலும் கேட்பான். என் காலையே சுத்தி சுத்தி வரக்கூடியதான் ரெண்டாவது உள்ளவன். எல்லாமே நான் சொல்றது தான் அவன் கேட்பான். அதனால ஒரு பிரச்சனையும் கிடையாது. பிள்ளை நல்லா அழகு போல இருக்கு. போகும்போது ஒரு போட்டாவை வாங்கிட்டு போயிட்டு பையன்கிட்ட காட்டுவோம். அவன் சரின்னு தான் சொல்லுவான். நம்ம பையனுக்கு என்ன ராஜகுமார மாதிரி இருப்பான். அவன் ஹேர் ஸ்டைலை பார்த்தே பிள்ளைங்க எல்லாம் விழுந்துரும்.
ம் சரி, அப்ப இன்னைக்கு நைட்டோட நைட்டா பேசிடுவோம்.
ஆ சரிங்க, நம்ம லெட்டர் கொடுத்துட்டு கிளம்புவோம்.
ஏட்டி மீனா, இங்க பாரு, உன்கிட்ட சொல்ல மறந்துட்டேன். என்ன சுவாணி? மீனா, நாளைக்கு எங்க அம்மாக்கு பர்த்டே பார்த்துக்க. அப்படியா? Super D. அப்ப நாளைக்கு ஸ்கூலுக்கு வரமாட்டியா? லூசு, எங்க அம்மாக்கு பர்த்டேக்கு நான் ஏன் ஸ்கூலுக்கு வராம இருக்கணும்? இங்க பாரு, நாளைக்கு பர்த்டேலாம், அதனால இன்னைக்கு நைட்டு நாங்கள் 12 மணிக்கு கேக்லாம் கட் பண்ணலாம்னு நினச்சிருக்கோம். அப்படியா? சூப்பர் சுவாணி. ஏட்டி, அதனால நான் வந்து பைசா எடுத்துட்டு வந்திருக்கேன் எங்கள் வீட்டில இருந்து. எங்க அம்மாவுக்கு ஒரு கேக் ஆர்டர் பண்ணணும் டி. கேக்கை ஆர்டர் பண்ணா உடனே கொடுக்க மாட்டாவல்ல சுவாணி, நாளைக்கு தானே கொடுப்பாவ. ஐயா அப்படியா? அப்போ இப்போ என்ன செய்யுதுக்கு? ஏட்டி, நான் ஒரு ஐடியா தரட்டா? நீ ஒன்று பண்ணு, ஒரு சின்ன கேக்காக வாங்கு. அங்கே வச்சிருப்பாவல்ல ஆல்ரெடி செஞ்சு, அதில் உங்கள் அம்மாவுக்கு பேர் போட்டு ஒரு சின்ன கேக்கு நீ வாங்கிட்டு போ. மாதிரி நாளைக்கு கட் பண்ணுறதுக்கு நீங்கள் வந்து பெரிய கேக்காக ஆர்டர் கொடுங்க. ஆமாம், அதுவும் நல்ல ஐடியா தான். நாளைக்கு ஈவினிங் போல் நாங்கள் வந்து எங்கள் ரிலேட்டிவ்ஸ் எல்லாரையும் கூப்பிடலாம் அப்படின்னு நினச்சிருக்கோம், எங்கள் அம்மாவுக்கு தெரியாமல். ஆமாம், அப்போ பெரிய கேக் வேணும்ல, அப்பவும் கட் பண்ணணும். நீங்கள் இப்போவே வாங்கிட்டு போனால் எப்படி? ஆமாம், அப்போ ஒன்று பண்ணலாம். இன்றைக்கி நைட்டு கட் பண்ணுறதுக்கு அந்த மினி கேக் இருக்கும்ல, அதையும் வாங்கிட்டு நாளைக்கு பெரிய கேக்கு ஆர்டர் கொடுக்கலாம். எங்கள் அக்கா கிட்ட நான் பைசா வாங்கிட்டு வரதுக்கு மறந்துட்டேன். நாளைக்கு தான் எனக்கு தந்து விடுவாங்க. சரி டி, எனக்கு ஒரு பேக்கரி தெரியும், இது பக்கத்தில் தான் இருக்குது. எங்கள் அப்பா எனக்கு எப்போவுமே அங்கேருந்து கேக்லாம் வாங்கிட்டு வருவாங்களா, பீஸ் கேக்லாம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ரேட்டும் நல்லாலாம் இருக்காதுடி, கம்மி ரேட்டாக தான் இருக்கும். நம்ம வேணால் அங்கேயே வாங்கிடுவோமா? ஆ சரி மீனா. சரி வா, அப்போ நம்ம கேக்கை ஆர்டர் கொடுத்துட்டு அப்படியே வீட்டுக்கு போகலாம். மீனா, நாளைக்கு ஈவினிங் நீயும் எங்கள் வீட்டுக்கு வரியா கேக்கு கட் பண்ணுறதுக்கு? ஏட்டி, எங்கள் அம்மா விடவே மாட்டாவட்டி. நீ வேணா வீட்டுக்கு போயிட்டு உங்கள் அம்மாட்ட சொல்லி எனக்கு ஃபோன் பண்ணுகியா? நானே எங்கள் அம்மாவுக்கு சர்ப்ரைஸாக கேக்கு கட் பண்ணலாம்னு நினச்சிட்டு இருக்கோம். அப்புறம் எப்படி எங்கள் அம்மா கிட்ட சொல்லி ஃபோன் பண்ண முடியும்? ஒன்று பண்ணு, எக்ஸாமுக்கு குரூப் ஸ்டடி பண்ணணும். அது வந்து இந்த கொஸ்டின் எல்லாம் எனக்கு தெரியாது. அதனால மீனா கிட்ட நான் சொல்லித்தர சொல்லியிருக்கேன். அவளை வந்து நம்ம வீட்டுக்கு கூப்பிடுங்க அவங்க அம்மா கிட்ட சொல்லி அப்படின்ட்டு நீ ஃபோன் பண்ணு. அப்படியா? சரி, எங்கள் அம்மா கூப்பிடுவாங்களான்னு தெரியல, நான் ட்ரை பண்ணி பார்க்கேன். ஆ சரி, டீ போகலாமா? ம் ஓகே. இன்னைக்கு எக்ஸாம் வேற நான் நல்லாவே பண்ணலை, எவ்வளோ மார்க் வருமோ தெரியாது.
ஏய் சுவானி.
இந்த பையனுக்கு எவ்வளோ சொன்னாலும் புரியவே புரியாதா? நம்ம மேம் கிட்ட பேசாமல் கம்ப்ளைண்ட் பண்ணிடுவோம் சுவானி. நம்ம ஸ்கூலை பற்றி உனக்கு தெரியும்ல, மேம் கிட்ட என்ன போய் சொன்னாலும் நம்மளை தான் திட்டுவாங்க. நம்ம ஸ்கூலில் கேர்ள்ஸ் என்ன கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் நீங்கள் என்ன தப்பு பண்ணீங்கன்னு தான் ஃபஸ்ட்டு கேட்பாவ. இப்போ இதை போய் நான் மேம் கிட்ட சொன்னால் நீ வந்து பேசாமையா அவன் உனக்கு தொல்லை பண்ணுறான் அப்படின்னு கேட்பாவ. அதுலேயும் இந்த பையன் ஏதோ பெரிய இடத்து பையனாமா, இவங்க அப்பா ஏதோ பெரிய இடம் போல இருக்கு. அதனால கண்டிப்பாக அவனுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாங்க, நமக்கெல்லாம் எந்த சப்போர்ட்டும் கொடுக்க மாட்டாவ. அதனால இதை வேற மாதிரி தான் டீல் பண்ணணும்.
ஏய் சுவானி, என்ன கூப்பிட கூப்பிட போயிட்டே இருக்க?
எனக்கு கேட்கல நந்து, நீ எதுக்கு கூப்பிட்டேன்னு சொல்லு ஃபர்ஸ்ட்டு.
என்ன நீ பெரிய உலக அழகின்னு உனக்கு நினைப்போ?
நான் என்ன பண்ண நந்து, நீ தான் என் பின்னாடி வந்து வந்து பேசிட்டு இருக்க. நான் உன்னை டிஸ்டர்ப் பண்ணவும் இல்லை, உன்கிட்ட எந்த விஷயமும் நான் கேட்கல. சரி, இப்போ நீ என்ன விஷயத்துக்கு வந்திருக்க?
ஆமா, நான் உன்னை பிடிச்சிருக்குன்னு சொன்னதை நீ வீட்ல எல்லாம் போய் சொல்லியிருக்க, அப்படிதானே?
வீட்டில் சொன்னா நான்லாம் யார்கிட்ட எதுவுமே இதை பற்றி பேசலையே.
அப்போ நேத்து ரெண்டு பசங்க என்ன வந்து மிரட்டிட்டு போனது?
பசங்க மிரட்டுனாங்களா? எனக்கு அதை பற்றி எதுவுமே தெரியாது.
தெரியாதா?
ஆமா நந்து, சத்தியமா எனக்கு அதை பத்தி எதுவுமே தெரியாது.
ரெண்டு பசங்க, அவனுக்கு ரெண்டு பேரும் பேர சொல்லாம போயிட்டாங்க.
இடி யாரா இருக்கும் இவனை கூப்பிட்டு மிரட்டுனது? அவங்க உன்னை கூப்பிட்டு என்ன சொன்னாங்க?
அது உனக்கு எதுக்கு?
எனக்கு சத்தியமா யார் வந்தாங்க யார் பேசுனாங்க எதுவுமே எனக்கு தெரியாது. நீ சொன்னாதான் எனக்கு தெரியும். நான்லாம் இந்த விஷயத்தை பத்தி வீட்லேயும் சொல்லலை, ஸ்கூல்லையும் சொல்லலை. ஆனா நீ இவளை இப்படியே டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருந்தேன்னா ஸ்கூல்லையும் சொல்லுவோம், வீட்லேயும் சொல்லுவோம்.
மீனா, எனக்கும் உனக்கு பேச்சு கிடையாது. உனக்கு என்னை பத்தி நல்லா தெரியும், வாயை மூடிட்டு நின்னுரு. உனக்கு தெரியல எங்க அப்பா யாருன்னு?
இவன் ஒருத்தன் அப்பன் பேர சொல்லி சொல்லியே நீ என்னெல்லாம் சாதிக்க போறானோ. நீயே சுயமா எதுவுமே பண்ண மாட்டியே நந்து, எல்லாத்துக்கும் உங்க அப்பனையே இழுத்துட்டு இருக்க.
ஏ மீனா, அது உனக்கு எதுக்கு? அது என் பிரச்சனை, நான் பார்த்துப்பேன்.
சரி நீயே பாத்துக்க. உன்கிட்ட வந்து பேசுனது யாருன்னு சொல்லு.
அவன் யாருன்னெல்லாம் எனக்கு தெரியாது. கேட்டதுக்கு உங்க அண்ணன்னு சொன்னா ஒருத்தன். ரெண்டு பேருமே ஹைட்டா இருந்தாங்க. அதுல ஒருத்தன் உன் அண்ணன், இன்னொருத்தன் யாருன்னு கடைசி வரைக்கும் சொல்லவே இல்லை.
மீனா யாரா இருக்கும் மீனா? எனக்கும் அதான் அப்படி தெரியல. ஒருவேளை கார்த்திக் அண்ணாவா இருக்குமோ? அவங்க இதுக்கிட்ட என்னோட அண்ணான்னு சொல்ல போறாவ. அதான் அவனே சொல்லுங்கல்ல, கூட நின்னவே யாருன்னே சொல்லவே இல்லை. ஆனால் ஒருத்தன் தான் உன்னை வந்து தங்கச்சின்னு சொல்லியிருக்காமல இருக்கு. கண்டிப்பாக கூட நின்னது கார்த்திக் அண்ணாவா இருக்கும். அவங்களோட ஃப்ரெண்டு யாராச்சும் இருக்குமோ? ஒருவேளை தினேஷ் அண்ணாவா இருக்குமோ? யாம்டி நீங்கள் பேசிக்க மாட்டீங்களா? உங்ககிட்ட எதுவுமே சொல்லவே இல்லையா? இல்லை மீனா, இப்போ எக்ஸாம் நடக்கிறதுனால நாங்கள் ரெண்டு பேரும் ஃபோன் பேசிக்க மாட்டோம். பேசாமல் ஒன்று பண்ணு, அவன் உன் பாய் ஃப்ரெண்டுன்னு சொல்லிடு. இது யாருன்னே தெரியாமல் எப்படி பாய் ஃப்ரெண்டுன்னு சொல்ல முடியும்? கார்த்திக் அவங்களா இருந்தான்னா சரி, நான் பாய் ஃப்ரெண்டுன்னு சொல்லியிருப்பேன். ஆனால் நான் எது சொன்னாலும் அதே வச்சு இவன் பிரச்சனை பண்ணி விட்டுருவான்.
என்ன ரெண்டு பேரும் குசு குசுன்னு பேசிட்டு இருக்கீங்க?
நீ யாரை சொல்லிக்கேன்னு எனக்கு தெரியல நந்து. எனக்கு அண்ணாவே கிடையாது.
இது அண்ணாவே கிடையாதா?
ஆமாம், உன்கிட்ட பேசுனது யாருன்னு எனக்கு தெரியல. ஒருவேளை அது யாருன்னு தெரிஞ்சதுன்னா நான் உன்கிட்ட வந்து சொல்லுவேன். ஆமாம், இப்போ எங்களுக்கு லேட் ஆகிட்டு இருக்கு, நாங்கள் கிளம்புவோம்.
மீனா நீ கிளம்பு, சுவாமிகிட்ட நான் கொஞ்சம் பேசணும்.
அவளை விட்டா நான் தனியாக தான் போகணும் நந்து. தனியாக போனால் எங்கள் அம்மா ஏசுவாங்க.
நான் உன்னை உங்க வீடு வரைக்கும் கொண்டு போய் விடுகேன்.
என்ன நீ லூஸ் மாதிரி பேசிட்டு இருக்க? தனியாக போனாலே எங்கள் அம்மா ஏசுவாங்க. நீ என் கூட வந்தன்னா என்ன நினைப்பாவ? லூஸ் மாதிரி பிஹேவ் பண்ணிட்டு இருக்காத நந்து.
ஆளை வச்சு மிரட்டிட்டேன்னு சொல்லிட்டு ஓவரா பண்ணிட்டு இருக்காத. என்கிட்ட ஓவரா பேசிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோயேன், வாயை கிழிச்சு விட்டுருவேன்.
ச்சே, யார் இவன்கிட்ட வந்து பேசுனாங்கன்னே தெரியல. பேசாம இந்த விஷயத்த கார்த்திகிட்ட சொல்லிட வேண்டியதான். இவனை இப்படியே விட்ட சரி வராது. என்கிட்ட ஓவரா வம்பிழுத்துட்டு இருக்கான்.
சரி, அது எவனோ என்னமோ, எனக்கு அதெல்லாம் தெரியாது. எனக்கு ஒன்னும் பிடிச்சிருக்கு, நீ என்ன பிடிச்சிருக்குன்னா சொல்லுங்க.
அது எப்படி பிடிக்காம பிடிச்சிருக்குன்னு சொல்ல முடியும்? உனக்கு பிடிச்சிருக்கு ஓகே, எனக்கு அப்படியெல்லாம் கிடையாது. அப்புறம் நான் ஏன் அப்படி சொல்லணும்?
இங்க பாரு, நான் ஆசைப்பட்டது எதுவுமே எனக்கு கிடைக்காம இருந்தது இல்ல. நாளைக்கும் நான் வருவேன், அப்போ நீ என்ன பிடிச்சிருக்குன்னு சொல்லணும்.
இவன் ஒரு அரை மெண்டல் தான். வாணி, இவன்கிட்ட பேசிட்டே இருந்தா இவன் எப்படி கிறுக்கு மாதிரி ஏதாச்சும் பேசிட்டே இருப்பான். வா நம்ம கிளம்பலாம், லேட் ஆயிட்டலாம். ஆ சரி மீனா.
சித்தி இந்தாங்க லெட்டர் வாங்கிக்கோங்க.
ஆ குடியா.
சித்தி, வரக்கூடிய மார்ச் 31ஆம் தேதி என் பையனுக்கு பரிசம் போட்டு பொண்ணுருக்கி ஏப்ரல் 4ஆம் தேதி நாங்கள் கல்யாணம் வச்சிருக்கோம். எல்லாரும் நிச்சயதார்த்தத்துக்கு முன்னாடியே அங்கே வந்து சேர்ந்துருங்க.
ஐயா, ஏப்ரல் 4ஆம் தேதியா வச்சிருக்கேன்.
ஆமா சித்தி, ஏப்ரல் 4ஆம் தேதி தான் கல்யாணம் வச்சிருக்கோம்.
அத்தை எல்லாரும் குடும்பத்தோட வந்துடணும். பிள்ளைங்க குட்டிங்க பேரன் பேத்தி எல்லாரையும் கூட்டிட்டு வந்துருங்க. கண்டிப்பா எல்லாரும் வந்துருவோம். ஐயா, சுவானிக்கு மார்ச் 31ஆம் தேதி தான் கடைசி பரீட்சை. அப்ப நம்ம நிச்சயதார்த்தத்துக்கு போக முடியாது, கல்யாணத்துக்கு தான் போற மாதிரி இருக்கும்.
சிந்து, நீயும் பிள்ளைங்கள கூட்டிட்டு வா. உங்க வீட்டுக்காரர் வெளியூர்ல இருந்து வரதா இருந்தா அவரையும் கூட்டிட்டு வா.
ஆமா சிந்து, எங்க குடும்பத்துல முத கல்யாணம், அதனால எல்லாரும் வரணும்னு ஆசைப்படுகே, எல்லாரும் வந்துருங்க. ஆ சரிண்ணே, கண்டிப்பா வந்துருவோம்.
சரி, அப்ப நாங்க கிளம்புவோம். இனி இருக்கல, வந்தாச்சு, சாப்பிட்டாச்சு, டீ குடிச்சாச்சு, எல்லாம் பண்ணியாச்சு, கல்யாணத்துக்கும் கூப்பிட்டாச்சு.
ஏ வந்ததும் கிளம்பிக்கியே, இன்னைக்கு ஒரு நாள் நின்றுட்டு போலாம்ல.
நாளைக்கு சென்னைக்கு போக வேண்டியது இருக்கலாம். நைட்டு ஒரு 8:30 மணிக்கு ட்ரெயின் இருக்கு. இன்னைக்கு எல்லா இடமும் போயிட்டு நேரம் இருந்துச்சுன்னா நைட்டோட கிளம்பிடுவோம். அப்படி இல்லைன்னா கொஞ்சம் விடிய காத்தால ஒரு 3-4 மணிக்கு இங்கேருந்து கிளம்புனா சாயந்தரம் போல மத்திய இந்த கோயம்புத்தூர் போய் சேர்ந்துருவோம். எல்லாம் பேக் பண்ணி வச்சுட்டு தான் வந்திருக்கு. அந்த இனி சென்னைக்கும் போக வேண்டியதான். அங்கேயும் கொஞ்சம் வேற கூப்பிட வேண்டியது இருக்கு. இனி இங்கேருந்து நேரம் செல்வி வீட்டுக்கும் போயிட்டு அப்படியே ஜனனியையும் கூப்பிட்டுட்டு மாதிரி கிளம்ப வேண்டியதான்.
ஏ ராணி, ஜனனி வீட்டுக்கு போக போறாவ? ஆமாக்கா, ஜனனியும் கூப்பிடணும்ல, அவளுக்கு கல்யாணம் ஆயிட்டுன்னு சொன்னேன். இது அண்ணனுக்கு தெரியுமா அவ ஓடி போன விஷயம்? ஆமாக்கா தெரியும். இப்ப எதுக்கு நீ ஒரு மாதிரி இருக்க? என் மானம் போச்சு, மரியாதை போச்சு, எல்லாம் போச்சு. என் பிள்ளை ஓடி போச்சுன்னு தெரிஞ்சுனா எனக்கு ஒரு இடத்துல மரியாதை இருக்குமா ராணி? ஏக்கா அண்ணன் தானே, அண்ணன் அதெல்லாம் ஒன்றும் நினைக்கல. நான் சொல்லியிருக்கேன் பையன் நல்ல பையன் தான், நல்ல குடும்பம் அப்படின்ட்டு. இருந்தாலும் நீ சொல்லியிருக்க கூடாது ராணி. இப்ப இவங்க எல்லாரும் அங்க போவாவ, அவ வீடை பார்த்திருக்கியா? அது வீடு மாதிரியா இருக்கும், எனக்கு அவமானமா இருக்காதா? ஏக்கா இதுல அவமானப்பட என்ன இருக்கு? நம்ம அம்மா வீடும் அப்படிதானே இருக்கு, ஓடுபட்ட வீடு தானே. அவங்கள இங்க கூட்டிட்டு வந்தப்போ உனக்கு அவமானமா இருந்துச்சா? இல்லல்ல. அம்மாவும் அப்பாவும் ரொம்ப வருஷமா இங்க இருக்காவ. நான் என் பிள்ளை கெட்டி கொடுத்தது ஒரு ஓட்ட உடசல் வீடு இருக்கக்கூடியவனுக்கு தெரிஞ்சா எவ்வளவு கேவலமா இருக்கும். அவளே தானே போனா, நீயா கெட்டி கொடுத்த? நீ கெட்டி கொடுத்திருந்தா இப்படி ஒரு வீடு இருக்கிறவனுக்கா நீ கெட்டி கொடுப்ப? உனக்கு அதுதானே கோவமே. என்னம்மா போவா, எனக்கு அசிங்கம் தான். நாமளும் அவ வந்தா கல்யாணத்துக்கே வரமாட்டேன். எப்பந்தான் இவெல்லாம் திருந்த போறாளோ தெரிய மாட்டேங்குது. எதுக்குதான் இந்த சிந்து அக்கா இப்படி இருக்காளோ? வீடு வாசல் தோட்டம் இந்த பணம் காசு இதெல்லாம் பார்த்தா ஒருத்தங்களோட இதை முடிவு பண்ண முடியும். அவங்களோட சுபாவத்தை முடிவு பண்ணது அவங்க பேசுறத வச்சுதான். பணம் காசு வீடு இதெல்லாம் பார்த்தா முடிவு பண்ணுவாங்க. இந்த அக்கா என்னைக்கு திருந்த போவோ தெரியாது. எதுக்கும் ஜனனிக்கு ஃபோன் பண்ணி சொல்லுவோம், வேணும்னா புதிய வீட்டில் வந்து இருக்கிறதுக்கு சொல்லுவோம். இவ கூட சேர்ந்து நம்ம புத்தியும்ல அப்படி போயிட்டு இருக்கு. அந்த சின்ன வீட்டில் போனா என்ன பிரச்சனை? எல்லாரும் ஒற்றுமையா குடும்பத்தோட சந்தோஷமா இருக்கிறத பாக்குறதுக்கே அழகா இருக்கும். இவளுக்காண்டியே லட்சுமி கிட்ட அந்த வீடை மாதிரி இந்த வீட்டுக்கு வர சொல்லணும். இவ குணத்துக்கு ஜனனி கிட்ட பேசினாலும் அந்த வீட்டுக்கு வரமாட்டா போல இருக்க. அக்கா ஏன் இப்படி மாறிட்டானே தெரிய மாட்டேங்குது. நினைச்சாலே நமக்கு கோவமா தான் வருது.
சரி சித்தி, அப்ப நாங்க கிளம்புவோம். சிந்து, நாங்க போயிட்டு வரேன்னா.
ஆ சரிண்ணே, போயிட்டு வாங்க. சரி சிந்து, போயிட்டு வரோம். எத்த போயிட்டு வரோம்? ஆ சரிம்மா, நீங்க இவ்வளவு தூரம் வந்து கல்யாணம் கூப்பிட்டதே எனக்கு சந்தோஷமா இருக்கு. கண்டிப்பா நாங்க குடும்பத்தோட எல்லாரும் சேர்ந்து வந்துருவோம்.
ஆ சரி சித்தி. ராணி கிளம்புவோமா? லேட் ஆயிட்டு.
ஆ சரிண்ணே, கிளம்புவோம்.
சரி நீங்க பேசிட்டு வாங்க, நான் போய் கார் எடுக்கேன்.
ஏடி ராணி, உங்க அக்கா ஏன் இப்படி போறா? அவளை பத்தி பேசாதம்மா, எரிச்சலா வருது. ஏன் தீ போய் என்ன ஆச்சு? ஜனனியை போய் கல்யாணம் கூப்பிட்டா இவ கல்யாணத்துக்கு வரமாட்டானா? ஜனனி வீட்டுக்கு கல்யாணம் கூப்பிடுறதுக்கு இவங்கள கூட்டிட்டு போவாதேன்னு சொல்லுதா. ஏன் அப்படி அங்க கல்யாணம் கூப்பிட போனா இவளுக்கு என்ன? அவங்க வீடே ரொம்ப சின்ன வீடா, வசதி இல்லையா? இவங்கள அங்க கூட்டிட்டு போனா இவளை பத்தி அவங்க எல்லாம் தப்பா நினைப்பாங்களாம். இவளுக்கு மான மரியாதை எல்லாம் போயிருமா. ஓட்ட உடசலா இருக்க வீட்டுல என் பிள்ளைய கெட்டி கொடுத்தேன்னு இவங்க எல்லாம் பேசுவாங்களாம். ஏன் அப்படி உங்க அக்கா இப்படி இருக்கா? எனக்கு எங்க தெரியும், பெத்த உனக்கே தெரியல, கூட பிறந்தவ எனக்கு தெரியுமா? சரிம்மா, நாங்க கிளம்புவோம். நீங்க நின்னுன்னு வச்சுக்கோயேன், கோவத்துல நான் எதையாவது சொல்லி போட்டுருவேன்.